Hi friends, welcome to our channel. என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம கன்சீவ் ஆகிட்டோன்னா நம்ம உடம்புல வந்து பீட்டா HCG அப்படிங்கிற ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ஹார்மோன் வந்து நம்ம யூரின் டெஸ்ட்லேயும் வந்து கண்டுபிடிக்கலாம், பிளட் டெஸ்ட்லேயும் கண்டுபிடிக்கலாம். இந்த ஹார்மோனை ஹியூமன் கொரியானிக் கொனோட்டோட்ராப்பின்னு சொல்லுவாங்க. யூரின் டெஸ்ட் எப்படி எடுப்போம்னா, நம்ம பீரியட்ஸ் வந்து மிஸ் ஆனதுக்கப்புறம் வந்து யூரின் டெஸ்ட் எடுப்போம். அதில் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதில் வந்து HCG லெவல் எவ்வளோ இருந்தால் நம்மளுக்கு பாசிட்டிவ் காமிக்கணும், டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் காமிக்கும். பட் வந்து பிளட் டெஸ்ட்டில் வந்து அப்படி இல்லை. நம்ம பிளட் டெஸ்ட் மூலமாக வந்து HCG லெவல் டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் யூனிட்டுக்கு மேலே இருந்தாவே வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து காமிச்சிடும்.
இந்த HCG blood test யார் யாருக்கெல்லாம் எடுப்பாங்கன்னா, இன்ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க, அப்புறம் ஃபார்ட்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸ் ஆகியும் கிட்டில் வந்து லைன் தெரியலை, இல்லை ரொம்ப லைட்டாக தெரியுது, ஃபெயிட் லைன் தெரியுது அப்படின்றவங்க எடுப்பாங்க.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. கரு வந்து சரியாக தெரியல அப்படிங்கிறதுனால வந்து என்னை வந்து ஃபைவ் வீக்ஸில் வந்து பிளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொன்னாங்க. அதில் பார்த்துட்டு தான் வந்து எனக்கு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நார்மலாகவே நம்ம உடம்புல வந்து இந்த பீட்டா HCG லெவல் எவ்வளோ இருக்கும்னா ஜீரோ டு ஃபைவ் யூனிட் வரையும் இருக்குங்க. இது வந்து நார்மல் தான்.
யூரின் டெஸ்ட்டை விட நம்ம ப்ரெக்னென்சியை ரொம்ப குயிக்காக வந்து தெரிஞ்சுக்க முடியும்னா அது இந்த பீட்டா HCG பிளட் டெஸ்ட்டு தாங்க. இந்த டெஸ்ட்டு எப்படி எடுப்பாங்கன்னா,
இன்றைக்கி நமக்கு எடுக்கும் போது ஹண்ட்ரட் யூனிட் அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு டூ டேஸ் கழிச்சு, அதாவது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுக்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா வந்து அது வந்து டபுளாக காமிக்கும். டூ ஹண்ட்ரட் யூனிட் அப்படின்னு சொல்லி காமிச்சதுன்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்சீவாக இருக்கும்னு அர்த்தம். நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து HCG ஹார்மோன், அந்த ஹார்மோனுடைய லெவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடவும் இருக்கலாம், கொஞ்சம் குறையவும் இருக்கலாம். ஏன்னா வந்து எல்லாருடைய பாடியும் வந்து சேமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி காமிக்கவும் காமிக்காது.
ஃபைவ் வீக்ஸில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் இருக்கணுமே, நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கே, கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படின்னு போட்டு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஏன்னா அது நார்மல் தான். இந்த HCG பிளட் டெஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து டுவெல் வீக்ஸ்க்குள்ளே தான் எடுப்பாங்க. ஏன்னா வந்து டுவெல் வீக்ஸ் மேலே வந்து ஹார்மோன் லெவல் கம்மியாயிடும்.
இந்த ஹார்மோன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வந்து ட்வின்ஸ் பேபின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ட்ரிபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லட்சத்தில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா மோனார் ப்ரெக்னென்சி இருக்கவும் வந்து சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்டில் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து ஃபார்ட்டி டேஸ் ஆகுது, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சி, ஆனால் வந்து கிட்டில் வந்து லைன் ரொம்ப லைட்டாக தெரியுது, இல்லை தெரியவே மாட்டேங்குது, ஆனால் வந்து எனக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் வந்து ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
அவங்களாம் இந்த பீட்டா ஹெச்சிஜி பிளட் டெஸ்ட் எடுத்திங்கன்னா கன்சீவாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம கிளியராக வந்து தெரிஞ்சுக்கலாம். பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து கன்சீவ் ஆனாங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து லைன் வந்து ரொம்ப லைட்டாக தான் தெரியும். நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலுமே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்கேனில் வந்து அவங்களுக்குலாம் சீக்கிரமாக வந்து கரு வந்து தெரிஞ்சிடாது. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டாக்டர் பார்த்திங்கன்னா இந்த பிளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லுவாங்க.
அப்போது வந்து நம்ம இந்த ஹெச்சிஜி பிளட் டெஸ்ட் எடுத்தோன்னா வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து confirm பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட்டை வச்சு குழந்தைக்கு ஏதாவது குறைபாடு இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நம்ம கன்சீவாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டெஸ்ட்டை எடுத்து பார்க்கலாம்.
நம்ம கன்சீவாக இருக்கோம்னா நம்மளோட ஹெச்சிஜி லெவல் வந்து எந்தெந்த வீக்கில் எவ்வளோ யூனிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து உங்களோட ப்ரெக்னென்சியை வந்து நீங்கள் confirm பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.